இயற்கை விவசாயம் பண்ணலாமா செயற்கை விவசாயம் பண்ணலாமான்னு இன்னைக்கு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இது ரெண்டுக்கும் அடிப்படையானது அவசியமானது தான் ப்ரிசிஷன் அக்ரிகல்ச்சர். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சரியான நேரத்தில் சரியான அளவில் கொஞ்சோண்டு இடத்துல கொஞ்சம் தண்ணியையும் கொஞ்சம் உரத்தையும் பயன்படுத்தி செலவுகளை குறைச்சி உற்பத்தி அதிகப்படுத்துறது தான் துல்லியமான விவசாயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு விவசாயிகளை காப்பாற்றணும், விளைநிலத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் விவசாயிகளோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதும் அதற்கு டெக்னாலஜியை சாதகமாக பயன்படுத்துறதும் தான் விளைநிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்குது, ஆனால் விளைநிலங்கள் இன்னைக்கு பிளாட்டாக மாறிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, விவசாயம் இன்னைக்கு லாபகரமானதா இல்லை, எளிமையானதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் தங்கள் குழந்தைகளை விவசாயம் பண்ண சொல்றது இல்லை. அதற்கு பதிலாக ஐடி படிங்க, இன்ஜினியரிங் படிங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிங்கன்னு சொல்கிறாங்க. படிப்பு வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொன்னால் அந்த படிப்பு ஏன் விவசாயம் சார்ந்ததாக இருக்கக்கூடாது, அது ஏன் விவசாயிகளோட வாழ்க்கையை மாற்றக்கூடாது அப்படின்றதான் நாங்கள் கேட்குறோம். சரியான படிப்பினை மற்றும் புரிதல் மூலமாக விவசாயத்தை 100% லாபகரமான தொழிலாக பண்ண முடியும் அப்படின்றத AgriwithAriseupp7 organisation மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். அதில் நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். நன்றி.